வணக்கம் நண்பர்களே, நம்ம அருவா பெட்டி தயாரிப்பாளர் ரகுவரன். இனி நம்ம பெட்டி பார்க்கலாங்க. நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, அதாவது ஒவ்வொன்றும் கம்பி கட்டு போட்டால் ஒரு ரேட்டு, டேப் சுற்றினா ஒரு ரேட்டு, இதுலேயே ஆசு இருக்குது, ஆசு சுற்றினா ஒரு ரேட்டு அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. சரிங்களா? பெட்டியை பொறுத்தளவுக்கு மூணு வகை. ஒன்று சின்ன பெட்டி, ஷோகேஸ்க்கு விற்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு போட்டுக்கிறாங்க, வெட்டுக்கு போகிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து தெலுங்கு மரத்துக்குங்க. தெலுங்கு மரத்துக்கு சைஸ் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக குண்டாக இருக்குது, குண்டு குண்டாக இருக்கும். இது வந்து தெலுங்கு மரத்துக்கு யூஸ் பண்ணுறதுங்க. இது வளர்த்தி பெட்டிங்க, சல்லக்கத்திக்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்கள் பாருங்கள், இவ்வளோதாங்க வித்தியாசம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் இது சுற்றுனா அந்த ரேட்டு, அது சுற்றுனா அந்த ரேட்டுங்கெல்லாம் சும்மாங்க. இது பார்த்து இப்போ நாம் இதில் யூஸ் பண்ணிக்கிறதுங்க டேப்புங்க. இது வந்து ர ரயான் கூட சேர்ந்த லப்பர் லப்பர் மாதிரிங்க. இது இது டேப்புங்க. சரிங்களா? இது தகரம், இது ஃபுல் அண்ட் ஃபுல் தகரம். இது டேப்பு, இது லப்பரு. சரிங்களா? இதுக்கு வந்து ஆக்சுவலாக இதுக்கு தான் சுற்றணும். ஏன்னா இது தண்ணி பட்டாலோ வெயிலில் காஞ்சாவோ எதுவும் ஆகாது. இரும்பும் சரி இதுவும் சரி. ஆசில் சுற்றுறது அப்படின்னு சொல்லி நிறைய கேட்குறாங்க. எப்படிங்கன்னு, தோல் வந்து பெல்ட்டு தானுங்க, வேறு ஒன்றும் இல்லை. அந்த பெல்ட்டில் சுற்றி கொடுக்குறத பற்றி இல்லைங்க, ஆசு நாம் சுற்றி கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் மரம் ஏறும்போது இறங்கும்போது அந்த வேர்க்குது பார்த்தீங்களா, அந்த வேர்வை பட்டாலே தோலை பொறுத்தளவுக்கு தோலோட தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, தண்ணி பட்டுச்சுன்னா உங்களுக்கு அந்த இடம் கொத கொதன்னு ஆயிரும். சரிங்களா? ஒரு சின்ன ஒரு ஒரு தூரலில் போயிட்டு வந்தீங்கனாலும் அந்த தோல் என்னன்னா தண்ணி உறிஞ்சி வச்சுக்கும். உறிஞ்சி வச்சு அந்த இடமே உங்களுக்கு இத்து போயிடும். அப்படியே டோப்பாக இது இதில் சுற்றி இருக்கிறாங்க அப்படின்னா இது அப்படியே கழுண்டு விழுந்துருங்க. சரிங்களா? இது அப்படியே கழுண்டு விழுந்துருது, அது தெரியறது இல்லைங்க. தெரியாமல் வாங்கிக்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் சொல்கிறாங்க, இல்லைங்க நான் அப்படி வாங்கிட்டேன் அப்படின்னு. அதுக்கு நான் சொல்லிடுறேன், தோலை பொறுத்தளவுக்கு தோலோட தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா தண்ணியை வந்து அதை அப்சர்வ் பண்ணி உறிஞ்சிக்குங்க. இந்த தோல் தானுங்க, வேறு எதுவும் இல்லை. இந்த தோல் தான் இதுலேயே லேசாக இருக்கும், அதை மேலே சுற்றி கொடுப்பாங்க. சரிங்களா? அது வந்து நீங்கள் மலையில் போகிற துளி தண்ணி பட்டாலும் உறிஞ்சிக்கும். சரிங்களா? அப்புறம் வந்து இரநூறுவாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு தகுந்த குவாலிட்டி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்டு தானுங்க. சரிங்களா? ரேட்டு ஒரே ரேட்டு தான். இதில் வந்து நான் இரநூறுவாய்க்கு கொடுக்குறேன், இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன், முந்நூறுவாய்க்கு கொடுக்குறேன், ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறதுனால கிடையாதுங்க. ஒரே ரேட்டு தாங்க. குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பெஸ்ட் குவாலிட்டி மட்டும்தான். சரிங்களா? இதில் வந்து நீங்கள் ரேட் கம்மியாக கொடுக்குறேன்னு இதில் வேலை கம்மியாக செய்கிறதோ அதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லைங்க எப்பவுமே. ஏன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம தான் கொடுத்துட்ருக்குறோம். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா நம்ம தான் கொடுக்குறோம். அதனால் நம்ம குவாலிட்டி வைஸ் என்றைக்கும் நம்ம காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோங்க. பொருள் நம்மக்கிட்ட தரமாக இருக்கணும். சரிங்களா?
தோல் தோலில் சுற்றிக்கிறதுன்னு சொல்லி கேட்குறாங்களேங்க, அவங்களுக்கு உண்டான பதிவு இது. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம கொரியர் உண்டுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம், கூப்பிடுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம கொரியர் பண்ணி கொடுக்கலாம். நம்மக்கிட்ட பெட்டி இருக்குது, பெல்ட் இருக்குது, லெதர் பெல்ட் இருக்குது, சிந்தட்டிக் பெல்ட் இருக்குது, இடுக்கோல் இருக்குது, பாலப்புடி இருக்குது, எடக்கயிறு இருக்குது, கத்தி இருக்குது, ஆமரக்கத்தி, சல்லக்கத்தி, பாலக்கத்தி, கசாப் கத்தியும் இருக்குது. கறி வெட்டுற கத்தி நம்ம அப்போ போட்டிருக்கோம். எல்லாமே இருக்குது. என்ன கேட்டிங்கனாலும் நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாங்க. நன்றி.